வணக்கங்க. வணக்கம். நாம் பகுபத உறுப்பிலக்கணம் எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நாம் கற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பகுபத உறுப்புகள் என்னென்ன அப்படின்னுட்டு. பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் அப்படின்னு 6 உறுப்புகள் குறிப்பிட்டிருந்தேன். பகுபத உறுப்புகள் 6, பகுபத உறுப்புகள் 6 அப்படின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த 6 உறுப்புகளில் ஒன்று பகுதி. இந்த பகுதி எப்போ வரும் அப்படின்னா எல்லா சொல்லுக்கும் முதல்ல வருவது பகுதி. இப்போ பொன்னன் அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொன்னன் அப்படின்னா அதுக்கு பகுதி பொன் அப்படிங்கிறது தான் பகுதி. அப்போ பகுதி எப்பவுமே ஒரு சொல்லின் முதலிலே வரும். ரெண்டாவதுங்க விகுதி. இந்த விகுதி என்பது சொல்லின் இறுதியிலே வரும். இந்த பகுதியும் விகுதியும் எந்த பகுபத உறுப்பிலக்கணம் பிரித்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பகுதியும் விகுதியும். அடுத்ததாக வருவது இடைநிலை. இந்த இடைநிலை அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலத்தை அறிந்து கொள்வதற்கு நமக்கு உதவுவது இடைநிலை. இதுவும் பகுபத உறுப்பிலக்கணத்தில் இதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்தது தான் பகுதி, விகுதி, இடைநிலை வந்துட்டது. அடுத்தது சாரியை. அடுத்தது சந்தி. அடுத்தது விகாரம். இப்போ சொற்கள்ல விகாரம் இல்லாமலும் சொல் வரும், சந்தி இல்லாமலும் சொல் வரும், சாரியை இல்லாம கூட பகுபத உறுப்பிலக்கணம் நாம பிரிக்கலாம். ஆனா பகுதி விகுதி இல்லாம பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கவே முடியாது. அது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்பதை முதலில் நாம் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். இப்போ அடுத்தது பாருங்க, இப்போ ஒரு சொல் எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ உண்டான் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. அப்போ இந்த உண்டான்கிற சொல்ல நீங்க முதல்ல பார்த்த உடனேயே நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பகுதியை முதல்ல பிரிச்சிடணும். பிரிச்சிட்டோம்னா உன் அப்படின்னு வந்துடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இறுதியாக இருக்கக்கூடியதையும் பிரிச்சிடணும். ஏன்னா விகுதி கட்டாயம் வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதனால என்ன பண்ணணும், இந்த டான்கிற சொல்லு இருக்கு பார்த்தீங்களா, இந்த உன் நம்ம பிரித்து எடுத்துட்டோம். இதோ அது வந்து இங்கே எழுதியாச்சு. இப்போ டான் என்ற ஒரு இரண்டு சொற்கள் இருக்கு. இப்போ நாம் என்ன பண்ணணும்னா இந்த உண்டான்கிற சொல்ல சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒன்று. அப்போ ஆண், இப்போ உண்டா அப்படின்னா நமக்கு வந்து யாருன்னு தெரியாது. உண்டான் அப்படின்னு சொன்னாதான் ஆண்பால் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ இந்த டா அப்படிங்கிற எழுத்து ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்து வருவது தான் டா என்ற ஒரு சொல். இப்போ என்ன பண்ணணும்னா இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துடணும். அதுதான் விகுதி. ஆண் அப்படின்னு நம்ம பிரிச்சுட்டோம். இப்போ அடுத்தது இந்த இட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இட்டை எடுத்து இந்த இடத்துல எழுதிக்கணும். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், பகுதி கட்டாயம் வரும்னு சொன்னேன், விகுதி கட்டாயம் வரும்னு சொன்னேன். இடைநிலை என்பதுதான் இடையில வந்திருக்கக்கூடிய இது. இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொல் இருக்கு பார்த்தீங்களா, உண்டான் அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சிட்டான். இது எந்த காலத்தை காட்டுகிறது அப்படின்னா இறந்த காலத்தை காட்டுகிறது. பாஸ்ட் முடிஞ்சு போச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டான். அப்ப இட் அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை. எப்படி இந்த சொல்ல பார்க்கும்போதே தெரிஞ்சிட்டு பார்த்தீங்களா? இந்த விகுதி வந்து பாலை உணர்த்தணும். பகுதி வந்து எப்பவுமே கட்டளையாக இருக்கணும். உன் அப்படின்னா சாப்பிடு அப்படிங்கிற ஒரு சொல். அப்ப இது வந்து கட்டளையாக இருக்கிறது. ரெண்டாவது வந்து இது எப்படி இருக்குது அப்படின்னா இந்த உண்கிறத வந்து பிரிக்க முடியாது. அப்போ இந்த பகுதி எப்பவுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த பகுதி கட்டளையாக இருக்க வேண்டும். கட்டளை, ஏவல் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஏவல் அப்படின்னாலும் கட்டளை அப்படின்னாலும் ஒண்ணுதான். பகுதி வந்து கட்டளை பொருளை உணர்த்தணும், இது ஒன்று. ரெண்டாவது பகாப்பதமாக இருக்கணும், பிரிக்கவே முடியாது. அதை இந்த உண்கிற சொல்ல எங்கேயாவது பிரிக்க முடியுமா? நமக்கு பிரிக்கவே முடியாது. அதனால ரெண்டாவது பகாப்பதமாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே பகுபதம் பகாபதம் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, அதில் இது தெரியும் உங்களுக்கு. பகாபதமாக இருக்க வேண்டும், இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இது எப்படி வரும் அப்படின்னா வினை வரும், வினைச்சொல் வரும், பெயர்ச்சொல் வரும், இடைச்சொல், உரிச்சொல், எல்லா சொற்களுமே வரும் இதில். அது என்னங்கிறத நம்ம பிரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நீங்கள் எல்லாரும் படிக்கும்போது ஆரம்ப வகுப்புகள்லையே நீங்கள் படிச்சிருப்பீங்க. பெயர்ச்சொல், வினை சொல், திரிசொல், திசை சொல், அந்த சொல் தனியாக படிச்சிருப்பீங்க.
காலப்பெயர், இடப்பெயர், அப்புறம் வந்து பொருட்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. பொருளிடம் காலம் சினை குணம் தொழில் என பெயர் சொற்கள் 6 வகைப்படும் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரியும் இந்த சொற்களில் வினை, இந்த பகுதி வந்து பெயரில் பெயர் சொல்லாக இருக்கலாம், வினை சொல்லாக இருக்கலாம், இடைச்சொல், உரிச்சொல், எதில் வேண்டுமானாலும் பகுதியாக அது அமையலாம். இப்போ சால்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சால்புங்கிறது உரிச்சொல்லுங்க. அப்போ அதை நம்ம எப்படி பிரிக்கணும்னா சால் கூட்டல் பூ அப்படின்னு பிரிக்கணும். பிரிச்சுட்டு நாம் என்ன பண்ணணும், பகுதி விகுதி அப்படின்னு எழுதணும். அப்படிதான் நம்ம வந்து இதை பிரிக்க முடியும். இதுவே வந்து உங்களுக்கு வந்து இடைச்சொல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இடைச்சொல்ல என்னென்ன வரும்னா சுட்டுச்சொல் வரும், வினாச்சொல் வரும், மற்றுங்கிற சொல் வரும். இப்படி நிறைய சொற்கள் இடைச்சொற்களாக வருங்கிறதையும் நீங்கள் வந்து ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் எழுதுங்க. எங்களுக்கு இதையெல்லாம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நீங்கள் எழுதுனீங்கன்னா அதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து சால்புங்கிற உரிச்சொல்லை பிரிச்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்று அப்படிங்கிறது வந்து இடைச்சொல். அதை எப்படி அதை வந்து மற்றுங்கிறத நம்ம வந்து பிரிக்க முடியாது, அதை அப்படியே தான் வச்சுக்கணும். இப்போ வந்து சால்பில் பிரித்த மாதிரி மற்றுல பிரிக்க முடியுமா அப்படின்னா மற்று பிரிக்க முடியாது. இது வந்து இடைச்சொல், இது வந்து பகுதி அப்படியே தான் இருக்கும், இதை வந்து பிரிக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து அவன் அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவன் அல்லது அவள்னு போடுங்களேன். இப்போ அவள்ங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டால் ஆ என்பது பகுதி, அள் என்பது விகுதி. இது வந்து பகுதி, இது வந்து விகுதி. இப்படி வந்து நாம் பிரிக்கணும். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பகுதியையும் விகுதியையும் எடுத்த உடனேயே ஒரு சொல்லை கொடுத்த உடனேயே நீங்கள் என்ன பண்ணுங்க, பகுதியை தனியாக பிரிச்சிருங்க, விகுதியை தனியாக பிரிச்சிருங்க. அதுக்கப்புறம் இடைச்சொல்லை எல்லாம் நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.